சுட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். கரையோரத்துல கிழ கொக்கு ஒண்ணு விசனமா ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்துச்சு. துள்ளி கொண்டிருந்த மீன்கள்ல ஒண்ணுக்கு சந்தேகம் வந்துச்சு. நம்மை சும்மா விடாதே, ஆனா செயலற்று நிக்குதே, என்னவா இருக்கும் அப்படின்னு நமக்கேன் அப்படின்னு போகாம அதுக்கு முன்னால வந்து, என்ன கொக்காரே, உங்க ஆகாரத்தை கொத்தாம சும்மா நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. நான் மீனை கொத்தி திங்கிறவன் தான், ஆனாலும் இன்னும் எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொன்னது கொக்கு. மனசு சரியில்லையா, ஏன் அப்படின்னு கேட்டது மீன். அதை ஏன் கேக்குற அப்படின்னு பிகு பண்ணுச்சு கொக்கு. பரவாயில்லை சொல்லுங்களேன். சொன்னா உனக்கு திக்குன்னு ஆகும். மீன் பரபரத்தது. சொன்னாதானே தெரியும், வற்புறுத்தி கேட்டுறதாக சொல்றேன். இப்போது ஒரு செம்படவன் இங்கே வரப்போறான் அப்படின்னு இழுத்தது கொக்கு. வரட்டுமே. என்ன வரட்டுமே, உங்களை எல்லாம் ஒட்டு மொத்தமா பிடிச்சிட்டு போறான். ஐயையோ! உடனே அந்த மீன் உள்ளே சென்று விட்டது. சில நிமிடங்கள் ஆகியிருக்கும். பல மீன்கள் அதன் முன் துள்ளிச்சு. அது மட்டுமா, ஒட்டு மொத்தமா நீயே எங்களை எல்லாம் அந்த அபாயத்துல இருந்து காப்பாத்தேன்னு கெஞ்சினுச்சு. அபாயம் சொன்னவனே உபாயம் சொல்வான் என்று அவைகள் யோசிச்சு கொக்கிட்ட போய் உதவி கேட்டுச்சு. நான் என்ன செய்வேன், என்னால செம்படவன்ட சண்டையெல்லாம் போட முடியாது, கிழவன் நான், வேணும்னா உங்களை இந்த குளத்துல இருந்து வேற குளத்துக்கு வேணா கொண்டு போறேன். அதனால எனக்கும் இந்த தள்ளாத வயதுல பரோபகாரியா அப்படிங்கிற பேரும் வந்து கிடைக்கும், நீங்களும் பிழைச்சிடுவீங்கன்னு சொன்னது கொக்கு. ரொம்ப இரக்கம் கசிய பேசுச்சு. மீன்கள் எல்லாம் தன் உயிரை காப்பாத்தி கொள்ள அது பேச்ச நம்புச்சு. அபாயத்தை அறிந்து சொன்ன நீங்களே உபாயத்தை தெரிந்து சொல்றீங்களே, அப்படியே செய்யுங்கன்னு ஒரு மித்த குரல்ல சொன்னுச்சு. கொக்குக்கு கசக்குமா காரியம்? நடைக்கு ஒவ்வொன்றாக குளத்திலிருந்து மீன்களை எல்லாம் கவ்வி கொண்டு போய் சில மீன்களை தின்னு மற்ற மீன்களை ஒரு பாறையில உலர வைத்துச்சு. குளத்துல இருந்த நண்டு ஒண்ணு இதை கவனிச்சுது. அதற்கும் வேறு குளத்துக்கு செல்ல உள்ளுக்குள்ள ஆசை வந்தது. ஓ சீவகா குண்யனே, என்னைய அந்த இடத்துக்கு கொண்டு போங்கன்னு கெஞ்சிச்சு. வருங்காலத்துல எதுவும் வழிய வரும் என்று உள்ளுக்குள்ள துள்ளி கொண்ட கொக்கு நண்டையும் கவி கொண்டு பறந்துச்சு. பறக்கும்போது வழியில மீன்கள் முள்ளுடல்கள் ஆங்காங்கே சிதறி இருக்கிறத நண்டு பார்த்துச்சு. அதுக்கு பக்குன்னு இருந்துச்சு. அதோட வேறு நீர்நிலைக்கு கொண்டு செல்வதாக கூறி மீன்களை தின்றோட கொக்கோட வஞ்சகம் நண்டுக்கு சட்டுன்னு புரிஞ்சுச்சு. தன் நிலைமையும் அப்படித்தானா? உயிராசையால நண்டுக்கு ஒரு உபாயம் தோன்றுச்சு. வைரத்தை வைரத்தால் அறுக்கிறது போல அதற்கு மூளை வேலை செய்தது. கொக்காரே, நீங்க என் மேல இறக்கப்பட்டு எடுத்துக்கொண்டு வந்தீங்க. அங்கே என் உறவினர்கள் பலர் இருப்பதால் என்னை மீண்டும் அங்கே கொண்டு சென்றா அவங்களையும் காண்பிப்பேன்னு சொன்னது நண்டு. அப்படியா, இன்னும் இருக்கிறதா நண்டுகள்? எனக்கும் உறவினர்கள் அதிகம் பல இருக்கிறது. ஆஹா, அதிர்ஷ்டம் என்றால் இப்படித்தான் வரணும். நம் பாடி யோகம்தான் மகிழ்ந்த கொக்கு மீண்டும் நண்டை கவ்விக்கொண்டு பழைய குளத்தை நோக்கி பறந்துச்சு. குளத்துக்கு நேரா வரும்போது அதுவரை மண்டு போல் இருந்த நண்டு தன் கொடுக்குனால கொக்கின் கழுத்தை ரெண்டு துண்டாக்கி விட்டு குளத்து நீர்ல விழுந்து உயிர் பிழைச்சுக்கிட்டுச்சு. அபாயம் சொன்னவிடம் உபாயம் கேட்ட மீன்களும் செத்தன. வஞ்சன மத்தனானின் உபாயமும் அபாயமும் என்றறிந்து கொன்றுவிட்ட நண்டு பிழைத்தது. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.